இது ஒரு அஞ்சு கிலோ சைஸ் கொடுவாங்க. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடையில் பீஸ் போட்டது. வீடியோ அப்லோட் பண்ணுவோம் அப்லோட் பண்ணுவோன்ட்டு ஒரு வாரமே ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி மீனெல்லாம் பீஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். குழம்பு வந்து தேனு தாங்க. நீங்கள் இந்த மாதிரி மீனெல்லாம் வாங்கி சமைச்சிங்கன்னா எண்ணெய் கம்மியாக தாங்க யூஸ் பண்ணணும். வெண்ணெய் மாதிரி மிதக்கும். இந்த இதோட எண்ணெயே உங்களுக்கு இப்போ வறுக்கிறதா இருந்தால் கூட மூடி போட்டு வறுத்தீங்கன்னா இதோட எண்ணெயிலேயே அந்த மீன் வெந்துருங்க. கொடுவா சமைக்கும் போது மட்டும் நம்ம எண்ணெய் கம்மியாக தாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்ட்டா அந்த கொழுப்புலேயே அது வெந்துடும். கொழுப்புனா பயந்துராதிங்க, திரும்பி திரும்பி சொல்கிறேன், மீனோட கொழுப்பு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை நம்ம ரெண்டு பேருக்காக பிரித்து கொடுத்தோம். இன்றைக்கி கூட ஒரு எட்டு கிலோ கொடுவா வருதுன்னாங்க, நம்ம எடுக்கலை. அதை எப்படி எனக்கு பிரித்து கொடுக்குறதுன்னு தெரியலங்க. ஒருத்தருக்கேனாலும் அது ரொம்ப அதிகம்தான் உங்களுக்கு. இதுனா நம்ம சரிபாதியாக ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுத்துருவோம். இப்போ எட்டு கிலோன்னா ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுக்கறதுனால ரொம்ப அதிகமாக இருக்குமே அப்படின்னு யோசனை தான். இப்போ வஞ்சரம் அப்படின்னா நாங்கள் இப்போ பீஸ் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒருத்தருக்கு எவ்வளோ எத்தனை பீஸ் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். நீங்கள் ஒருத்தவங்க கூட இன்னைக்கு கடையில் கேட்டாங்க, என்ன மிடில் பீஸ் எல்லாம் ஹோட்டலுக்கு தரீங்க, அப்போ எங்களுக்கு என்ன, அப்போ மிடில் பீஸ் தான் நல்லா இருக்குமான்னு. கிடையவே கிடையாதுங்க. வஞ்சரத்தில் தலையில் ஆரம்பித்து வால் வரைக்கும் ஒரே ருசி தான் இருக்கும். நம்ம ஏன் ஹோட்டலுக்கு மிடில் பீஸ் அவங்க கேட்டால் நான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ஹோட்டலில் ஒரே மாதிரி தாங்க பீஸ் வைக்க முடியும். முன்ன பின்ன வச்சா பிரச்சனையாகும். ஏன்ட்டா எல்லா பீஸும் அவங்க ஒரே ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ கிராமேஜில் கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு பீஸு இவ்வளோ ரேட்டுன்னு கொடுக்கும்போது பிரச்சனை வருமேங்கிறதுக்காக தான் நான் மிடில் பீஸ் கொடுக்குறேன். நீங்கள் என்கிட்ட வாங்கும் போது என்ன பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க. வயிறுகிட்ட இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. வயிறுகிட்ட இருக்கிறதும் நல்ல ருசியாக இருக்கும். பொதுவாக மீன்லேயே வயிறு பாகம் வந்து ரொம்ப ருசியாக இருக்குங்க. நீங்கள் என்கிட்ட வஞ்சரம் வாங்கும் போது பீஸ் வாங்கும் போது தாராளமாக நீங்கள் ஒரு பீஸு ரெண்டு பீஸு உங்களுக்கு எத்தனை பீஸு தேவைப்படுதோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நீங்கள் கிலோவில் என்கிட்ட வஞ்சரம் வாங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஒரு ஒரு வஞ்சரமாக எடுத்து பத்தவே மாட்டேங்குதேன்னு நாளைக்கு ரெண்டு வஞ்சரம் கேட்டிருக்கோம் பெருசாக, பார்க்கலாம் எத்தனை வருதுன்னு. இன்றைக்கி கூட நீங்கள் நினச்சிருப்பீங்க என்ன வீடியோவே போடலை, மீனே வரலையா அப்படின்னு. உண்மை அதுதாங்க. இன்றைக்கி மீன் அவ்வளோ வ வரவே இல்லை தான். எப்போதுமே கடற்கரையில் காற்று அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு மீன் வர்றது கஷ்டமாக இருக்கும். நாளைக்கு ஓரளவு வந்துரும்னு நினைக்கிறேன். நீங்கள் கூட என்கிட்ட கேட்டீங்க, என்ன இவ்வளோ மழை பெய்யுது, எப்படின்னா இவ்வளோ வெரைட்டி போடுறீங்க அப்படின்னு. கடலில் மழை அதிகமாக இருந்தால் கூட நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஆனால் காற்று அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு மீன் கிடைக்கிறது கஷ்டமாக போயிடும். அதனால தான் நம்மளுக்கு அவ்வளோவா மீன் கிடைக்கல. நாளைக்கு ஓரளவு நம்மளுக்கு காலைல வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் காலைல வந்து வாங்கிக்கலாங்க. வஞ்சரம் பீஸாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது கிலோலலாம் நீங்கள் வாங்க வேணாம். உங்கள் வீட்டுக்கு எத்தனை பீஸு அவ்வளோதான். எத்தனை பீஸ் உங்களுக்கு தேவையோ அத்தனை பீஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. வஞ்சரத்தை இந்த மாதிரி நான் ஒரு பெரிய வஞ்சரம் ஆறு கிலோ ஏழு கிலோ சைஸெல்லாம் குழம்பும் வைங்க, நல்லாயிருக்கும்.